ஞானிக அழைச்சு ஒரு புடி சாதம், ஒரு வாய் சாதம் அவர் சாப்பிட்டு அவர் குச்சிக்கு போகணும். அந்த ஞானிக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டுட்டோம்னா ஒரு அக்னி எப்போதும் நிரந்தரமாக இருந்துட்டு இருக்கும். கார்த்தாலையும் சாஞ்சாலையும் அந்த பிரதான அக்னியிலேருந்து ரெண்டு குண்டத்துக்கும் அக்னியை எடுத்து பிரித்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு உபாசனை அக்னிஹோத்திரம்னு பேர். இந்த அக்னிஹோத்திரத்துக்கு என்ன பெருமை அப்படின்னா, கார்த்தால அக்னிஹோத்திரம், சாயங்காலம் அக்னிஹோத்திரம், உதய காலத்தில் அஸ்தமன காலத்தில் அதுக்கு காத்துன்றிருந்து பெரியவாள்லாம் இந்த அக்னிஹோத்திரம்ங்கிற தர்மத்தை பண்ணுவா. அக்னி உபாசனை. இந்த தர்மத்தை பற்றி சாஸ்திரங்கள்லாம் சொல்லும்பொழுது அக்னிஹோத்திர சமோ தர்மஹா நபூதோ நபவிஷ்யதி. இந்த அக்னிஹோத்திரத்துக்கு சமமான தர்மமே கிடையாதுங்கிறா சாஸ்திரங்கள். ரிஷிகள்லாம் அவ வாக்கில் சொல்லும் பொழுது இந்த அக்னிஹோத்திரத்துக்கு சமமான தர்மமே கிடையாது.